அவளால் எப்படி சாப்பிட முடியும்? அசல் வீடியோவில் இதைச் சொல்லி உலகம் முழுவதும் வேகமாக பகிரப்படுகிறது. இது ஜெசிகாவின் கடைசி வீடியோ. அவள் கடைசியாக தண்ணீரில் காணப்பட்ட கடைசி தருணம் என்று கூறப்படுகிறது. அதன் பிறகு இந்த செய்தி உலகம் முழுவதும் மிக வேகமாக பரவியது. இந்த காட்சியைக் கண்டு மக்கள் உணர்ச்சிவசப்பட்டனர். ஜெசிகா மற்றும் டால்பினின் கதையை மக்கள் கேட்டபோது இந்த செய்தி சமூக ஊடகங்களில் மிகவும் ரகசியமாகிவிட்டது. அந்த பெண் உயிருடன் இருக்கிறாரா இல்லையா, அந்த டால்பினுக்கு என்ன ஆனது என்று எல்லோரும் கண்டுபிடிக்க முயற்சிக்கிறார்கள். இந்த டால்பின் தண்ணீரிலிருந்து வெளியே எடுக்கப்படும் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்திருக்க வேண்டும். இந்த நேரத்தில் உலகின் மிகப்பெரிய செய்தியாக மாறிய அந்த டால்பினின் செய்தி ஜெசிகா. ஆனால் இன்று நான் அதன் பின்னணியில் உள்ள உண்மையைச் சொல்லப் போகிறேன். அது உங்கள் கண்களை திறந்து வைக்கும். இவை அனைத்தும் AI உருவாக்கிய வீடியோக்கள். எனவே உண்மை என்ன? மக்கள் இந்த செய்தியையும் வீடியோவையும் பார்த்து பயப்படுகிறார்கள். அவர்கள் பயப்படுகிறார்கள். பலர் விலங்குகள் மீது நம்பிக்கையை இழந்துவிட்டார்கள். இருப்பினும் நண்பர்களே, இதற்கும் யதார்த்தத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. மேலும் இது போன்ற ஒரு சம்பவம் உண்மையில் நடக்கவில்லை என்பதை அறிந்து நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். உண்மையில் ஜெசிகா ராட்லிஃப் என்ற பயிற்சியாளர் இல்லை. மேலும் இந்த முழு சம்பவமும் AI உருவாக்கிய ஒரு போலி கதை. மேலும் ஆராய்ச்சிக்குப் பிறகு ஜெசிகா ராட்லிஃப் என்ற பயிற்சியாளர் ஒரு பெரிய கடல் பூங்கா அல்லது மீன்வளத்தில் பணிபுரிந்தார் என்பது தெரியவந்துள்ளது. மேலும் சமீபத்திய நாட்களில் இதுபோன்ற அறியப்பட்ட இழப்பு பற்றிய எந்த பதிவும் இல்லை. இதில் சில ஓர்கா மீன்கள் அதன் பயிற்சியாளரை சாப்பிட்டதாக கூறப்படுகிறது. இவ்வளவு பெரிய செய்தி மற்றும் செய்தியாக இருந்தாலும் எந்த அரசாங்க அறிக்கையும் இல்லை. இதுபோன்ற தவறான கதைகள் ஏற்கனவே வெளிச்சத்திற்கு வந்துள்ளன என்று நிபுணர் தெளிவுபடுத்தியுள்ளார். கவனத்தை ஈர்ப்பதற்கும் பிரபலமடைவதற்கும் இது போன்ற தவறான செய்திகள் பரப்பப்படுகின்றன. எனவே இந்த செய்தி AI all உருவாக்கப்பட்ட தவறான மற்றும் போலியானது. ஆனால் இந்த வீடியோவை பார்த்த பிறகு மக்கள் மிகவும் உணர்ச்சிவசப்பட்டு உண்மை என்ன என்பதை அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஜெசிகா மற்றும் இந்த டால்பின் பற்றிய முழு உண்மையையும் நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இந்த செய்தியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? கீழே கருத்து தெரிவிப்பதன் மூலம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் அதை லைக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு சேனலுக்கு குழு சேரவும்.